2023ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வு முடிவுகள் மே 27ஆம் தேதி வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மே 27ஆம் தேதி காலை 10 மணி முதல் ஜூன் 2ஆம் தேதி மாலை 6 மணி வரை myresultspm.moe.gov.my என்ற இணையதளத்தில் SPM தேர்வு முடிவுகளை ஆன்லைனில் பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 3340 தேர்வு மையங்களில் 2023 SPM தேர்வில் மொத்தம் 3,95,870 பேர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அண்மைய காலமாக நிலவும் வெப்பமான காலநிலையை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் நீக் நஸ்மி கேட்டுக் கொண்டுள்ளார். கிளந்தானில் உள்ள 4 பகுதிகளில் இரண்டாம் நிலை வெப்ப அலை பதிவாகியுள்ளது. குறைந்தபட்சம் 3 நாட்களுக்கு வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் 2 வெப்ப பக்கவாதம் தொடர்பான மரணங்கள் ஏற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிப்ரவரி மாதத்தில் பகாங்கில் 22 வயது இளைஞரும் கடந்த மாதம் கிளந்தானில் 3 வயது குழந்தையும் வெயிலின் தாக்கத்தால் இறந்துள்ளனர். அஸ்ட்ராசெனேகா கோவிட்-19 தடுப்பூசியின் பாதகமான நிகழ்வுகள் குறித்து சுகாதார அமைச்சு விரைவில் ஒரு அறிக்கையை வெளியிடும் என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சு அஸ்ட்ராசெனேகா தொடர்பான அறிக்கையை வரும் காலங்களில் வெளியிடும் என்றும் தயவு செய்து பொறுமையாக இருக்கும்படியும் அவர் இன்று கிளினிக்கல் ரிசர்ச் மலேசியா சோதனை இணைப்பு 2024 வெளியீட்டில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். இந்தோனேசியாவில் இந்த தடுப்பூசியுடன் தொடர்புடைய TTS thrombosis வழக்குகள் பற்றிய அறிக்கைகளை தொடர்ந்து மலேசியா அஸ்ட்ராசெனேகாவிடம் விளக்கம் கேட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்திற்கு ஆதரவளித்த பெர்சாத்து கட்சியின் 7 தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பெர்சாத்து நோட்டீஸ் அனுப்பும் என்று தெரிவித்துள்ளது. கோலகுபுபாரு இடைத்தேர்தல் முடிவடைந்த பின்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட 7 பிரதிநிதிகளுக்கும் ஒரே நேரத்தில் நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று பெர்சாத்து பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு தனது ஆதரவை அறிவித்த 7 பிரதிநிதிகளில் மிக முந்தியவர்களில் ஒருவரான லபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சுகைலி அப்துல் ரஹ்மானின் உறுப்பினர் பதவியை நீக்குவதற்கான முடிவும் இதில் அடங்கும் என்று அவர் கூறினார். 7 பிரதிநிதிகளும் இந்த விஷயத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டபோது அத்தகைய நடவடிக்கை சாதாரணமானது என்று ஹம்சா விவரித்தார்.
மலேசிய கால்பந்தாட்ட வீரர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை அடுத்து நாளை இஸ்கந்தார் புத்திரியில் உள்ள சுல்தான் இப்ராஹிம் ஸ்டேடியத்தில் நடைபெறவிருந்த JDT அணிக்கு எதிரான சேரிட்டி ஷீல்டு போட்டியிலிருந்து சிலாங்கூர் FC விலக முடிவு செய்துள்ளதாக ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சுல்தான் இப்ராஹிம் ஸ்டேடியத்தில் நாளை வெள்ளிக்கிழமை போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று மலேசிய கால்பந்து லீக் சம்மேளனமான MFL தெரிவித்துள்ளது. இந்த சீசனில் அனைத்து மலேசிய லீக் போட்டிகளுக்கும் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பை மேம்படுத்த கிளப் மற்றும் பாதுகாப்பு தலைவர்கள் உடனான சந்திப்பிற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரர்கள் மற்றும் ரசிகர்களின் பாதுகாப்பை ஜொகூர் காவல்துறை தலைவர் எம் குமார் உறுதி செய்துள்ளார். வழக்கமான 500 காவலர்கள் என்று இல்லாமல் 1500 காவலர்கள் பணியில் இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் போட்டியின் போது கடுமையான கண்காணிப்பு மற்றும் சோதனைகளை மேற்கொள்வார்கள். எனவே அணியின் பாதுகாப்பு குறித்த கவலைகள் காரணமாக போட்டியை ஒத்திவைக்கப் போவதாக அறிவித்துள்ள சிலாங்கூர் FCயின் கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று MFL தெரிவித்துள்ளது. சேரிட்டி ஷீல்டு போட்டி தொடரும் என்பது மட்டுமல்லாமல் முதல் வாரத்தில் திட்டமிடப்பட்ட அனைத்து போட்டிகளும் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட அட்டவணையை பின்பற்றும் என்று அது கூறியது. வரும் 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கோலகுபுபாறு இடைத்தேர்தலில் PKR வேட்பாளர் பாங் சாக் தாவுக்கு இந்திய வாக்காளர்கள் தங்களின் முழு ஆதரவை வழங்குவார்கள் என்று PKR கட்சியின் பொதுச் செயலாளர் ததசி சைஃப்டி நசத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சில தரப்பினர் கருத்துக்களை முன்வைத்தாலும் அத்தகையவர்களின் சதி வலையில் இந்தியர்கள் விழமாட்டார்கள் என்று தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டார். மக்களுக்காக சேவை செய்பவர் யார் என்பதை இந்திய வாக்காளர்கள் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்வார்கள் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.